வெஹாமை நடுவின்றி நன் பொருள் வெஹின் குடி குற்றமும் ஆங்கே தரும் நடுவு நிலைமை இல்லாமல் பிறர்க்குரிய நல்ல பொருளை ஒருவன் கவர விரும்பினால் அவனுடைய குடியும் கெட்டு குற்றமும் அப்பொழுதே வந்து சேரும் படுபயன் வெஹிக் நடுவன்மை நடுவு நிலைமை அல்லாதவற்றைக் கண்டு நானி ஒதுங்குகின்றவர் கவர்வதால் வரும் பயனை விரும்பி பழியான செயல்களை செய்யார் சிற்றின்பம் வெகி அரண் அல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர் அறநெறியால் பெறும் இன்பத்தை விரும்புகின்றவர் நிலையில்லாத சிறிய இன்பத்தை விரும்பி அறம் அல்லாதவற்றை செய்யார் இளம் என்று வெகுதல் செய்யார் புலம் வென்ற வென்றையில் காட்சியவர் புலன்களையும் வென்ற குற்றமில்லாத அறிவை உடையவர் யாம் வறுமை அடைந்தோம் என்று எண்ணியும் பிறர் பொருளை விரும்பார் அகன்ற அறிவு யார் மாட்டும் யாரிடத்திலும் பொருளை கவர விரும்பி பொருந்தாதவற்றைச் செய்தால் நுட்பமானதாய் விரிவுடையதாய் வளர்ந்த அறிவால் பயன் என்ன அருள் வெகுள் அருளை விரும்பி அற நெறியில் நின்றவன் பிறனுடைய பொருளை விரும்பி பொல்லாத குற்றங்களை எண்ணினால் கெடுவான் வேண்டர்க்க வெக்கியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டற்கு அரிது ஆம் பயன் பிறர் பொருளை கவர விரும்புவதால் ஆகும் ஆக்கத்தை விரும்பாது இருக்க வேண்டும் அது பயன் விளைக்கும் போது அப்பயன் நன்மையாவது அரிதாகும் அஹாமை செல்வத்திற்கு யாது எனின் வெஹாமை வேண்டும் பிறன் கைப்பொருள் ஒருவனுடைய செல்வத்திற்கு குறைவு நேராதிருக்க வழி எது என்றால் அவன் பிறனுடைய கைப்பொருளை விரும்பாது இருத்தலாகும் அரண் அறிந்து வெஹா அறிவுடையார் சேரும் திறன் அறிந்து ஆங்கே திரு அறம் இஃது என்று அறிந்து பிறர் பொருளை விரும்பாத அறிவுடையாரை திருமகள் தான் சேரும் திறன் அறிந்து அதற்கு ஏற்றவாறு சேர்வாள் இரல் ஈனும் எண்ணாது விரல் ஈனும் வேண்டாமை செருக்கு விளைவை எண்ணாமல் பிறர் பொருளை விரும்பினால் அஃது அழிவைத் தரும் அப்பொருளை விரும்பாமல் வாழும் பெருமை வெற்றியைத் தரும்